பென்குயின்கள் தன்னுடைய கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தனியா ஒரு திசையை நோக்கி பயணிக்குமா? இது ஏன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எந்த விஞ்ஞானியாலும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இதுக்கு குர்ஆன் சொல்ற காரணம் தெரியுமா? சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடி வார்னர் ஹர்சாக் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி எடுத்த டாக்குமெண்ட்ரியில பென்குயின்கள் பற்றி ஒரு மர்மமான ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. பொதுவா பென்குயின்கள் கூட்டமா வாழக்கூடிய ஒரு உயிரினம். உணவுக்காகவும் அதோட பாதுகாப்புக்காகவும் தன்னுடைய கூட்டத்தோட இருக்கிறது மட்டும்தான் அதுக்கு மிகப்பெரிய பலம். ஆனா சில பென்குயின்கள் சில நேரங்கள்ல அதோட கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தனியா தனக்குன்னு ஒரு திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. இந்த பயணம் பல கிலோமீட்டர் வரைக்கும் நீளும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இந்த ஆவணப்படத்துல அந்த விஞ்ஞானி வர்னர் ஹெர்சாக் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். அதுதான் இன்னைக்கு இது இவ்வளவு தூரம் பேசப்படுறதுக்கு காரணமா அமைஞ்சது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பென்குயின்கள் எதுக்காக அங்க போகுது அப்படின்னு சொல்லி எங்களால சத்தியமா கணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது, அது எங்க போகுது, அதோடைய முடிவு என்ன, கூட்டத்தை விட்டு தனியா போக சொல்லி அதுக்கு வழிகாட்டுறது யாரு? பென்குயின்களோட இந்த மர்மமான நடவடிக்கைக்கு பலரும் பலவிதமான புது புது அர்த்தங்களை என்ன செய்யறாங்கன்னா கொடுக்குறாங்க. சிலர் வந்து உணவையும் தண்ணியை விட்டுட்டு அது போகுதுன்னு சொன்னா அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும், அதனால அது தனியா போகுது அப்படின்னு சொல்றாங்க. சிலர் வந்து அது தனிமையை விரும்புது, அதனாலதான் இப்படி பண்ணுதுன்னு சொல்றாங்க. சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்ல அது தனக்கான ஒரு பாதையை இலக்கை தேர்வு செஞ்சு அதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இஸ்லாம் இதை இப்படி பார்க்கல. இறைவன் சில நேரங்கள்ல சிலருக்கு சில வழிகளை காட்டுவான். அந்த வழிகள் கடினமானதா இருந்தாலும் அதனுடைய முடிவு மகத்தான வெற்றியை கொடுக்கும். இதுக்கு வரலாற்றுல பல உதாரணங்களை பார்க்க முடியும். உதாரணமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை எடுத்துப்போம். ஒரு பக்கம் கடல், மறுபக்கம் ஃபிரோனுடைய படை, சுற்றிலும் மலைகள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட வந்த அந்த கூட்டத்தினர் சொன்னாங்க, நாம பிடிபட்டுட்டோம், ஃபிரோன் நம்மள கொலை செய்ய போறான் அப்படின்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, நிச்சயமாக என்னுடைய இறைவன் என்னுடன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த மாதிரியான வழியா இருக்க போகுது அப்படிங்கிறத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட இருந்த அந்த கூட்டத்தினர் நிச்சயமா கற்பனையில கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. கடல் பிளந்தது, புதுசா ஒரு பாதை உருவானது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தாரும் அந்த பாதையில பயணிச்சாங்க. ஃபிரோன் மூழ்கடிக்கப்பட்டார். ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க, பெண்குயின்கள் மலையை நோக்கி போகும்போது அது எங்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு குழப்பமா இருக்குல்ல, அதே குழப்பம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செங்கடலால் சூழப்பட்ட ஒரு திசையை நோக்கி அந்த மக்களை அழைச்சிட்டு போகும்போது அவங்களுக்கும் இருந்துச்சு. ஆனா எல்லா வழியும் நமக்கு புரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது இறைவன் காட்டிய வழியா இருந்தா அதுல எந்த சந்தேகமும் இல்லாம தைரியமா நம்ம பயணிக்கலாம் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத் பயணம். மக்காவில இருந்து மதீனாவுக்கு போகிறதுக்கு நேரான ஒரு பாதை இருக்கு. அதுதான் பொதுவான வழி, எல்லோருக்குமே தெரிஞ்ச எல்லோரும் பயன்படுத்துற வழி. ஆனா அந்த பாதையை தவிர்த்துட்டு அதோடைய எதிர் திசையை நோக்கி அவங்களுடைய வழிகாட்டி அவர்களை அழைச்சிட்டு போனோம். சுற்றிலும் எதிரிகள் அவங்களை தேடி கொண்டிருக்கிறாங்க. 3 நாட்கள் சவுர் அப்படிங்கிற குகையில அவங்க தங்குறாங்க. இந்த வழிபாதை அவங்கள பத்திரமா மதினா கொண்டு போய் சேர்த்துச்சு. இது அல்லாஹ் அவங்களுக்கு காட்டின ஒரு தெய்வீக வழிகாட்டுதல். இதை பற்றி குர்ஆன் விவரிக்கும் போது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் அப்படின்னு சொல்லி விவரிக்குது. இதை சூரா தௌபால நம்மளால பார்க்க முடியும். இதே மாதிரியான சம்பவங்கள் புதுசு இல்ல, இதுக்கு முன்னாடியும் இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு நகரம் முழுக்க சிலை வழிபாட்டுல இருக்கு. அவருடைய தந்தையும் அதே சிலை வழிபாட்டுல இருக்கிறார். ஒரு நகரம், ஒட்டுமொத்த சமூகம், ஒட்டுமொத்த மக்களும் ஒரே திசையில, ஒரே ஒருவர் மட்டும் அது தவறு அப்படின்னு சொல்லி மற்றொரு திசையில. த லோன்லி ஸ்டாண்ட். ஒரு கூட்டமே ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக அது சரின்னு இல்ல, நாம அந்த கூட்டத்தோட பயணிக்கணும்னு இல்ல.
இறைவன் காட்டிய சரியான வழி எதுவோ அதுல நாம தனியா இருந்தாலும் தாராளமா பயணிக்கலாம். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல இருந்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த சொல்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் எஜிப்ட்ல பிரம்மாண்டமான ஒரு அரண்மனையில மிகப்பெரிய செல்வத்தோடும் பாதுகாப்போடும் வளர்றாங்க. ஒரு கட்டத்துல அங்கிருந்து அவங்க தப்பிச்சு செல்லணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகுது. அப்ப ஒரு நாள் இந்த எல்லா வசதி வாய்ப்புகளையும் விட்டுட்டு அந்த அரண்மனையில இருந்து அவங்க வெளியேறாங்க. ஃபிரோனை விட்டும் தப்பி செல்லக்கூடிய பயணம் அது. பசி, தாகம், பயம், ஆனாலும் பயணம். ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யறாங்க. என்னுடைய இறைவா, என்னை இந்த தீயவர்களிடமிருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு முழுக்க முழுக்க இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு திசை தெரியாம பயணிக்கிறாங்க. தெரியாத பாலைவனம், தெரியாத எதிர்காலம். அவங்க மத்தியன் அப்படிங்கிற நகரத்தை சென்றடைகிறாங்க. அங்கிருந்துதான் அவங்களுடைய வாழ்க்கை புதிதாக ஆரம்பமாகுது. அங்கிருந்துதான் இறைவன் அவங்கள நபியாக ஆக்குறதுக்கு தயார் செய்யறான். சில பயணங்கள் நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அது இறைவனுக்கு தெரியும். இறைவனுடைய வழியில பயணிக்கிறது கொஞ்சம் கடினமானதா தான் இருக்கும். ஆனா அதை சரியா நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய முடிவுல இறைவன் நமக்கு தேவையானதை நிச்சயமா தயார் செஞ்சு வச்சிருப்பான். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை நம்ம படிச்சிருப்போம். குகையில தங்கிய இளைஞர்கள் ஒரு ஊர் முழுக்க தவறான நம்பிக்கையில இருக்கும்போது அந்த ஊரை விட்டும் வெளியேறி தனக்கான ஒரு பாதையை அமைச்சு அந்த இளைஞர்கள் ஒரு குகையில தங்குறாங்க. அவங்க கிட்ட படை இல்ல, அதிகாரம் இல்ல, ஆதரவு இல்ல. அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் இறைவன் மீதான நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கை அவங்களுடைய வாழ்க்கைய ஒரு வரலாறா இறைவன் மாத்தி அமைச்சான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு கூட்டமே ஒரு விஷயத்த சரின்னு சொன்னாலும் அது இறைவனும் இறைத்தூதரும் காட்டிய பாதையில இல்லைன்னா அது தவறான பாதை தான். ஒரு கூட்டமே தவறான பாதையில இருந்தாலும் நாம இறைவனும் இறைத்தூதரும் காட்டிய பாதையில இருந்தோம்னு சொன்னா தைரியமா அந்த பாதையில நம்ம முன்னேறி போகலாம். இப்போ ஒரு கேள்வி வரும், அது எப்படி ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு பாதையில இருக்கும்போது நாம செய்யறதுதான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இந்த மூணு விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க போற பாதை ரொம்ப சரியான பாதை அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட், நீங்க போற பாதை இறைவனும் இறை தூதரும் காட்டிய பாதைக்கு ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படின்னா நீங்க ரொம்ப சரியான பாதையில போயிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது, நீங்க ஒரு தவறு செய்யறீங்க, அதை யாராவது சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவமும் மனசும் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்படின்னா ரொம்ப சரியான பாதையில பயணிக்கிறீங்க. மூணாவது, உங்ககிட்ட பெருமை இல்ல பணிவு இருக்கான்னு சொல்லி பாருங்க. அப்படின்னா நீங்க ரொம்ப சரியான பாதையில பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க தனியா உணர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தொலைஞ்சு போகல, அல்லாஹ் உங்களை வழி நடத்திட்டு இருக்கலாம். அந்த பென்குயின் மாதிரியே நம்மையும் அல்லாஹ் தனியான ஒரு பாதையில வழி நடத்தலாம். அல்லாஹ் எல்லாருக்கும் சரியான வழியை காட்டட்டும். இது உண்மை அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கீழே ஆமீன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் இர்ஷா.